பிஃபோர் ஐ ஸ்டார்ட் மை ஸ்பீச் லெட் மீ ஃபர்ஸ்ட் எக்ஸ்டென் மை நியூ இயர் விஷஸ் டு அவர் ஆன்ரபிள் பிரைம் மினிஸ்டர் அண்ட் வெல்கம் யூ ஆன் பிகாப் ஆஃப் த பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு பட்டமளிப்பு விழாவ நிகழ்ச்சிக்கு முதல் விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களே மாண்புமிகு அமைச்சர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளே மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே துணைவேந்தர் பேராசிரியர் செல்வம் அவர்களே பேராசிரியர் பெருமக்களே என் அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் காலை வணக்கம் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று திராவிடக் கொள்கையை தமிழ்நிலத்தில் முழங்கிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெயரால் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்களுக்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த என்ற எந்த பட்டியல் எடுத்தாலும் அதில் தமிழ்நாட்டு கல்வி நிறுவனங்கள் தான் அதிகமாக இடம்பெற்றிருக்கும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சி ஆட்சி காலத்தில் கல்விக்காக போடப்பட்ட பிறகுதான் இன்றைக்கி வளர்ந்து கல்வியை சிறந்த மாநிலமாக நாம் உயர்ந்து நிற்கிறோம் நமது திராவிட மாடல் அரசு அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் கல்லூரி கல்வி அனைவருக்கும் ஆராய்ச்சி கல்வின்ற இலக்கோடு தான் சமூக நீதி புரட்சியை கல்வித்துறையில் நடத்தி வருது இன்னார்தான் படிக்கணும்னு இருந்த நிலையை மாற்றி அனை அனைவருக்கும் அனைத்து விதமான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும் தமிழ்நாட்டு மாணவர்களை படிப்பிலும் வாழ்க்கையிலும் வெற்றிகளாக நான் முதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டு உள்ளது உயர்கல்வி மாணவர்களின் சிந்தனைகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சிஎம் ரிசர்ச் கிராண்ட் ஸ்கீம் உயர்கல்வி மாணவர்களின் சிந்தனைகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சிஎம் ஃபோலோஷிப் புரோக்ராம் ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது பெண் கல்வியை ஊக்குவிக்கும் பொருட்டு மூவலூர் ராமாமிர்தம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் எனும் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியிலே படித்து கல்லூரிக்குள் நுழைய மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது தமிழ்நாடு மாணவர்கள் போட்டித் தேர்வுகள் பணித் தேர்வுகள் திறன் சார்ந்த தேர்வுகளுக்கு நாங்கள் தயார் செய்யும் பொருட்டு மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கு எனது கனவு திட்டமான நான் முதலன் திட்டத்தின் மூலம் ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தொன்போது லட்சம் மாணவர்களுக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்களுக்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது ஒரு வருடத்தில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிர நாற்பதாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கி அனைத்து தரப்பு மாணவர்களும் தொழிற்கல்வி கற்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய மூன்று கல்வியாண்டுகளில் இந்த இடஒதுக்கீட்டின் மூலம் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது மாணவர்கள் பொறியியல் மருத்துவம் வேளாண்மை சட்டம் மீன்வளம் மற்றும் கால்நடை மருத்துவம் ஆகிய படிப்புகளில் சேர்ந்துள்ளார்கள் இவர்களில் கல்வி கட்டணம் விடுதிக் கட்டணம் பேருந்து கட்டணம் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிடுகிறது இது எல்லாமே தமிழ்நாட்டின் மாணவர் சக்தியை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழக பட்டியலிலும் தேசிய பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளது அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சிலை பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகள் தமிழ் மையம் ஆகிய அனைத்தையும் தொடங்கினது நம்மோட திராவிட மாடல் அரசுதான்றத பெருமையோடு குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன் இப்படி உயர்கல்விக்கான அனைத்து உட்கட்டமைப்புகளையும் உருவாக்கியதன் விளைவாகத்தான் பாலிடெக்னிக் மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் பிஎச்டி மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் இந்தியாவின் சிறந்த பத்து கலை அறிவியல் கல்லூரிகளாக தேசிய தரவரிசையில் உள்ள முப்பத்தைந்து கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உள்ளன இந்தியாவின் தலைசிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன இந்தியாவின் தலைசிறந்த நூறு பொறியியல் கல்லூரிகளில் பதினைந்து பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உள்ளன இப்படி பல்வேறு பிரிவுகளில் நூற்றி நாற்பத்தாறு கல்வி நிறுவனங்கள் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளில் தமிழ்நாடு தேசிய தரவரிசை பட்டியலில் முதலிடம் பெற்றுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் நிலவரப்படி தேசிய தரமதிப்பீட்டு கவுன்சிலின் தரவரிசைப் பட்டியலில் தமிழ்நாட்டிலிருந்து முன்னூற்றி தொண்ணூத்தெட்டு கல்லூரிகளும் முப்பத்தெட்டு பல்கலைக்கழகங்களும் இடம்பெற்றுள்ளன தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூணு கலை அறிவியல் கல்லூரிகள் உள்ளன இவற்றில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு மகளிர் கல்லூரிகள் இப்படி உயர்கல்வியின் பூங்காவாக தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களும் தமிழ்நாடும் திகழ்கிறது கல்வியில் சமூக நீதியையும் புதுமைகளையும் புகுத்துவதே பல்கலைக்கழகங்களின் நோக்கமாக இருக்க வேண்டும் அத்தகைய பல்கலைக்கழகங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு இன்று பட்டம் பெறும் மாணவ கண்மணிகளே நீங்கள்தான் நாட்டின் எதிர்காலம் சிறந்த அதிகாரிகளாக தொழில் முனைவோர்களாக நீங்கள் தேர்ந்த துறையில் சிறந்து விளங்குங்கள் சமுதாயம் பெற்றோரும் உங்களுக்கு தந்த கல்வியை பயன்படுத்தி உங்கள் பெற்றோருக்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் உங்கள் சேவையை திரும்ப வழங்கிடுங்கள் முக்கியமாக சிறந்த மனிதர்களாக விளங்குங்கள் உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாகும் பட்டங்களை வழங்கிய பல்கலைக்கழகத்திற்கும் நீங்கள் பட்டம் பெற காரணமான ஆசிரியர்களுக்கும் பெருமை தேடி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் புகழ் சேருங்கள் இதுதான் உங்கள் முதலமைச்சராகவும் தந்தையின் உணர்வோடு நான் வைக்கும் வேண்டுகோள் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் We humbly request the Honorable Prime Minister of India to present the gold medals to the graduates. Mr. Mr. Chancellor, I present unto you these candidates for the degree of Doctor of Philosophy in the Faculty of Indian and Other Languages, Faculty of Science, and degree of Master of Science, Master of Arts, Master of Business Administration, Bachelor of Science. Bachelor of Arts in the faculties of Science, Arts, Commerce, Indian, and other languages. Management who have been certified after examination to be duly qualified to receive the degree and to be awarded the prize and medals. So, PhD in Tamil.